அனைவருக்கும் வணக்கம். தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் கிருஷ்ண அவதாரத்தின் பால பருவங்கள் சிலவற்றை குறித்து சிந்திப்போம். கிருஷ்ண அவதாரம். தேவகி எட்டாவது முறையாக கர்ப்பம் தரித்தாள். சிறையில் அடைக்கப்பட்டிருந்த தேவகியிடம் திரு அவதாரம் செய்வதற்கு சற்று முன்பாக சங்கு சக்கரதாரியாக மகாவிஷ்ணு அவளுக்கு காட்சி கொடுத்தார். இதை கண்டு தேவகியும் வாசுதேவரும் மனம் மகிழ்ந்து அவரை வணங்கினார்கள். அப்பொழுது பகவானே வாசுதேவரையும் தேவகியையும் பார்த்து, நானே உங்களுக்கு மகனாக பிறக்கப் போகிறேன். நான் குழந்தையாக பிறந்ததும் என்னை கொண்டு போய் கோகுலத்தில் வசிக்கும் நந்தகோபரிடம் சேர்ப்பியுங்கள். அங்கு நந்தகோபர் மனைவி யசோதை ஒரு பெண் குழந்தையை பெற்றிருப்பாள். என்னை அவள் பக்கம் போட்டுவிட்டு அவள் பெற்ற பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு உங்களிடம் வைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். அதன் பின்பு பிரம்மா, நாரதர், ருத்திரன் மற்றும் இதர தேவர்கள் போன்றோர் தேவகி அடைக்கப்பட்டிருக்கும் சிறைக்குள் வந்தனர். தேவகி வயிற்றில் திருவாக உருக்கொண்ட திருமாலை வணங்கினார்கள். அவர்கள் தேவகியை பார்த்து, தாயே, மகாவிஷ்ணு உங்கள் கருவில் திருவாக இருக்கிறார். உங்களுக்கு அணு அளவும் குறை வராது. உங்கள் அண்ணன் கம்சனை குறித்து கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு பிறக்க இருக்கும் கண்ணனே யதுகுலத்தை காப்பாற்றுவான் என்று திருமாலை பற்றி அவளிடம் புகழ்ந்து கூறிவிட்டு மறைந்தார்கள். மிகவும் பொலிவுடன் இருந்த தன் தங்கை தேவகியை பார்த்தவுடன் எட்டாவது கருவில் கண்ணன் பிறக்க இருக்கிறான் தெரிகிறது என்று முதலில் அவளை கொல்ல எண்ணினான் கம்சன். பின்னர் கருத்தரித்த பெண்ணை கொன்றால் தன் புகழ் குன்றி ஊரே சிரிக்குமே தவிர மரணத்திற்கு பின்பு நரகம் போக நேரிடும் என்று எண்ணியவனாய் தேவகியை கொல்லாமல் அவளுக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையை கொன்றுவிடலாம் என கம்சன் முடிவு செய்தான். ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் செய்யும் நேரத்தில் ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரம் தோன்றியது. திசையெங்கும் ஒளி வெள்ளம் வெள்ளியை உருக்கிவிட்டது போல ஓடிக்கொண்டிருந்தது. அனைத்தும் அசையும் மற்றும் அசையா பொருள்கள் ஓம் நமோ நாராயணாய என்று பாடி பணித்தன. நறுமணம் மிகுந்த தென்றல் வீசி நாசிக்கும் இதம் அளித்தது. விண்ணில் துந்துபி என்னும் இசைக்கருவி முழங்கியது. தேவலோகத்தில் கந்தர்வர் பாட தேவகன்னியர் மகிழ்ச்சியால் நடனமாடினர். நள்ளிரவில் தோன்றிய ஸ்ரீஹரிக்கு தேவர்கள் மலர் மழை பொழிந்தனர்.
அடிவானில் தோன்றும் அழகு நிலா என அனந்தன் தேவகி வயிற்றில் பிறந்தான். தன் அழகான குழந்தையை கண்டதும் வாசுதேவர் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் குழந்தையை பார்த்து கொண்டே அவர் ஸ்தம்பித்து போனார். தாமரை கண்கள், நீலவான திருமேனி, நான்கு திருக்கைகள், அவைகளில் சங்கு, சுதர்சன சக்கரம், வில், கதை முதலியன இருந்தன. கழுத்திலே கௌஸ்துபமணி, நெஞ்சிலே ஸ்ரீவத்சம், காதிலே குண்டலங்கள், இடுப்பிலே மஞ்சள் பட்டாடை, குழைந்த நெளிந்த தலைமுடி, இவைகளை மாறி மாறி பார்த்து பிரமித்து போனார். வையம் வந்து உதித்தவன் சாட்சாத் பரந்தாமன்தான் என தெரிந்ததும் அவனை புகழ்ந்து பாடி வணங்கினார். தேவகியும் வணங்கினாள். அப்பொழுது தேவகி பரந்தாமனை பார்த்து, பரந்தாமா, கம்சனிடமிருந்து நீங்கள்தான் எங்களை காப்பாற்ற வேண்டும். மேலும் தியானம் செய்பவருக்கு தோன்றும் திருவுருவுடன் இப்படி காணப்பெற்றால் கம்சன் உமக்கு முன் பிறந்த குழந்தைகளை கொன்றது போல அவன் தங்கையையும் கொல்ல தீர்மானித்து விடுவான். தங்களையும் கொன்று விடுவான். தங்கையின் கணவனையும் கொன்று விடுவான். ஆகவே தாங்கள் உருமாறி சாதாரண குழந்தை போல காட்சியளிக்க வேண்டும். இல்லையெனில் கம்சன் எங்களையும் உடனே கொல்லத் துடிப்பான் என்றாள். உடனே குழந்தை வடிவில் இருந்த பகவான் வாசுதேவரையும் வாசுகியையும் பார்த்து, முற்பிறப்பில் என்னை நினைத்து கடுந்தவம் செய்து வேண்டிக் கொண்டதற்கேற்ப இப்போது நான் உங்களுக்கு குழந்தையாக பிறந்திருக்கிறேன். அப்போது எனக்கு குழந்தையாக பிறப்பதற்கு முன் அப்போது எனக்கு பிருக்னிகர்ப்பன் என்று பெயர். மற்றும் ஒரு பிறவியில் உங்களுக்கு வாணன் என்ற பெயரில் பிறந்தேன். இப்பொழுது நான் உங்களுக்கு மூன்றாவது தடவையாக பிறந்திருக்கிறேன் என்று கூறி தன் உருவை மாற்றிக்கொண்டார். அழகு சிலையாக பிறந்திருக்கும் இந்த குழந்தையை கொல்வதற்கா கொல்வதற்காக பொல்லா கம்சன் விரைவாக வந்து விடுவானோ என்று வாசுதேவரும் தேவகியும் வேதனையால் துடித்தார்கள். அப்பொழுது வாசுதேவரே, வருந்தாதீர்கள். கோகுலத்தில் யசோதைக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. என்னை எடுத்து கொண்டு போய் அங்கே வைத்துவிட்டு அந்த பெண் குழந்தையை இங்கே கொண்டு வந்து விடுங்கள். இடையே எந்த இடையூறும் ஏற்படாது. தைரியமாக செல்லுங்கள் என்றது குழந்தை. பகவான் குழந்தையாக மாறியதும் வாசுதேவருடைய கை விலங்குகள் தாமாகவே ஒடிந்தன. கண்ணனை கண்ணையும் கண்ணனையும் பார்த்து கண்ணனை விரித்து ஒரு துணியில் ஒற்றி கிடத்தி ஒரு கூடையில் அவரை வைத்தார் வாசுதேவர்.
பிறகு தன் தலையில் அந்த கூடையை தாங்கிக் கொண்டு வெளியில் கிளம்பினார். மாயவன் திருவருளால் சிறை காவலர்கள் தூங்கி போயினர். ச சற்று சூழலில் பெருத்த அமைதியாக மக்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தனர். சிறை கதவுகள் தாமாகவே திறந்து வாசுதேவருக்கு வழிவிட்டன. ஆதிசேஷன் அந்த கூடையில் அமர்ந்து பகவான் மீது எந்த பனித்துளையும் படாத வண்ணம் தன் படம் விரித்து குடைப்பிடித்தான். வாசுதேவர் யமுனை நதிக்கரைக்கு வந்தார். எங்கும் ஒரே வெள்ளக்காடு. பலத்த மழை பெய்ததால் யமுனையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. வாசுதேவன் யமுனை நதியில் இறங்கியதும் அது அடங்கி வாசுதேவர் நடக்க இடம் கொடுத்தது. வாசுதேவர் யமுனை ஆற்றை கடந்து ஆயர்பாடிக்கு வந்து சேர்ந்தார். அங்கு ஒரே அமைதி. நந்தனுடைய மாளிகைக்குள் நுழைந்தார். நேரே யசோதை உறங்கும் அறையை அடைந்தார். யசோதையின் அருகே அம்மை பரமேஸ்வரி குழந்தை உருவில் கிடந்தாள். அதை பார்த்தபடி கூடையை கீழே இறக்கினார். தன் மகனை யசோதை அருகே வைத்தார். பெண் குழந்தையை ஆசையுடன் எடுத்து கூடையில் வைத்தார். நேரே சிறைச்சாலையை அடைந்தார். தேவகியின் கட்டிலில் பெண் குழந்தையை வைத்தார். மீண்டும் தன் கைகளில் முன்பிருந்தபடியே விலங்குகளை பூட்டிக் கொண்டார். சிறை கதவுகளும் முன்பிருந்தபடியே வாயிலை மூடிக்கொண்டன. சற்று நேரத்தில் குழந்தை அழத் தொடங்கியது. இதன் பின்புதான் வாயில் காப்பாளர்கள் கண் விழித்து பார்த்தார்கள். அவர்களுள் ஒருவன் கம்சனிடம் தலைதெறிக்க ஓடினான். தேவகிக்கு எட்டாவது குழந்தை பிறந்திருக்கிறது என்று தெரிவித்தான். கம்சன் உடனே படுக்கையை விட்டு எழுந்தான். தனக்கு யமனாக வந்த அந்த குழந்தையை நினைத்து தன் பற்களை நர நரவென கடித்து சிறைச்சாலையை நோக்கி நடந்தான். அவன் கால்கள் தடுமாறின. சிறைக்கூடத்திற்குள் சிட்டுப்பறவை சிறகு விரித்து பறந்து வருவது போல் வெகு சீக்கிரமே வந்து நின்றான். வழக்கம் போல தேவகி அவனை பார்த்து குழந்தைக்கு உயிர் பிச்சை கேட்டாள். குழந்தையை கட்டி அணைத்து கிடந்தான். வெருட்டென்று குழந்தையை அவளிடமிருந்து பறித்தான் கம்சன். கண்ணீர் தாரை தாரையாக வழிந்து கொண்டிருக்கும் தேவகியின் கண்களை கல் நெஞ்சம் படைத்த கம்சன் ஏறிட்டும் பார்க்கவில்லை. அப்பொழுது அவன் மனம் இளகவே இல்லை. அங்கிருந்த கல் மீது அந்த குழந்தையை ஓங்கி அடிக்க உயரே தூக்கினான். ஆனால் மாயையாகிய அந்த குழந்தை கம்சனின் பிடியிலிருந்து நழுவி வானில் கிளம்பியது. குழந்தை காழியாக மாறி அவனுக்கு காட்சியளித்தது. அது கம்சனை பார்த்து, மதிகெட்ட கம்சா, நான் செத்து அதனால் உனக்கு என்ன பயன் விளையப் போகிறது? உன் பரம எதிரி வேறு ஓரிடத்தில் குழந்தையாக பிறந்திருக்கிறான். அவனால் உனக்கு விரைவில் மரணம் நேரும் என்று எச்சரித்துவிட்டு மற மறைந்தது. கம்சனுக்கு ஓரளவு மனம் தெளிந்தது. சகோதரி வயிற்று குழந்தைகளை அநியாயமாக கொன்றேனே, சிசுகத்தி தோஷம் என்னை சும்மா விடுமா என்று கண்ணீர் விட்டான். மைத்துனர் வாசுதேவரின் கால்களை தொட்டு வணங்கினான். தத்துவங்களை பேசத் தொடங்கினான். தேவகி சற்றே மனம் தேற்றிக் கொண்டாள். கம்சன் அரசவையை கூட்டி மற்ற அரக்கர்களோடு சேர்ந்து தன் எதிரியை கொல்ல திட்டம் தீட்டினான். அந்த அரக்கர்கள் கம்சனை பார்த்து, ஸ்ரீஹரிக்கு ஆதரவான அந்தணர், முனிவர் முதலியவர்களை கொல்வோம். பத்து நாட்களுக்கு முன்பிருந்து பிறந்த குழந்தை எதுவாயினும் கொன்று விடுவோம் என்றனர். அதுவே முற்றிலும் சரி என கம்சன் ஆமோதித்தான். தேவகியின் குழந்தையை யசோதையின் பக்கத்தில் படுக்க வைத்துவிட்டு யசோதையின் பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு விரைவாக வழியே நடந்து சிறைச்சாலைக்கு திரும்பினார் வாசுதேவர். சற்று நேரத்தில் குழந்தை அழத் தொடங்கியது. குழந்தையின் அழுகுரல் கேட்டு காவலர்கள் கண் விழித்தனர். கம்சனிடம் விஷயத்தை சொல்ல விரைந்து சென்றார்கள். கம்சன் குழந்தையை தூக்கி கொண்டு வெளிமுற்றத்திற்கு வந்தான். அங்கிருந்த பாறை ஒன்றின் மீது குழந்தையை மோத முயன்றான். நாட்டில் புதிதாக பிறந்த குழந்தைகள் அனைத்தையுமே கொன்றுவிட்டால் தன்னை கொல்ல பிறந்த குழந்தையும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? ஆனால் இதில் தோல்வி அடைந்தான் கம்சன். கம்சனால் கண்ணபிரானை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஒரு நாள் நாரதர் கம்சனுடைய அரண்மனைக்கு சென்றார். அவன் உயிரை மாய்ப்பதற்கென்றே ஆயர்பாடியில் நந்தகோபரின் மகனாக கிருஷ்ணன் வளர்ந்து வருகிறான் என்றான் என்றும் அவனே தேவகியின் வயிற்றில் பிறந்த எட்டாவது குழந்தை என்றும் அவனை எச்சரித்துவிட்டு சென்றார். யாதவ குலத்தில் வளர்ந்து வரும் தேவகியின் மைந்தனுக்கு கிருஷ்ணன் என்றும் ரோகிணியின் மகனுக்கு பலராமன் என்றும் பெயர் சூட்டினார்கள். கண்ணன் லீலைகள் பல செய்து யாதவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினான். வெண்ணெய் திருடி உண்டு வேடிக்கைகள் பல செய்தான். கிருஷ்ணன் மதுராபுரி ராஜவீதி வழியாகச் சென்றான். அப்போது மிகுந்த வாசனை வீசும் சந்தன பாத்திரத்துடன் அந்த வழியே ஓர் இளம் பெண் சென்று கொண்டிருந்தாள். அவள் அழகியாக இருந்தாலும் கூன் படைத்தவளாக காணப்பட்டாள். அவளை பார்த்து புன்முறுவலுடன் கிருஷ்ணன் கேட்டான், அழகான உடல் அமைப்பை உடைய பெண்ணே, நீ யார்? இந்த நறுமணமிக்க சந்தனத்தை யாருக்காக எடுத்துச் செல்கிறாய்? எங்களிடம் உண்மையை கூறிவிடு, பின்பு அதை நாங்கள் பூசிக்கொள்ள கொடு என்றான். அப்பொழுது அந்த பெண் கிருஷ்ணரை பார்த்து, அழகு மிகுந்தவரே, என் பெயர் திருவக்கரை.
நான் சந்தனப்பூச்சு தயாரிக்கும் கம்சனுடைய வேலைக்காரி. என்னால் தயார் செய்யப்பட்ட இந்த சந்தனத்தை பூச உங்கள் இருவரையும் விட சிறந்தவர்கள் வேறு யார் இருக்கப் போகிறார்கள் என்றாள். அந்த பெண் அவர்கள் பூச நிறைய சந்தனத்தை கொடுத்தாள். அவள் கூனை நிமிர்த்த கண்ணன் திருவுள்ளம் கொண்டான். அவ்வாறே அந்த பெண்ணின் கூனை தன் திருக்கரங்களால் நிமிர்த்தினான். அப்போது அவள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து கண்ணனை தன் இல்லத்திற்கு வரும்படி அழைத்தாள். அப்போது அவன் தான் வந்த செயல் முடிந்த பின்பு அவளுடைய வீட்டிற்கு வருவதாக வாக்களித்தான். கிருஷ்ணன் வீதி வழியாக ஊர் மக்களிடம் தனுர் யாகசாலையை பற்றி கேட்டுக்கொண்டே அந்த யாகசாலையை அடைந்தான். அங்கே இந்திரனுடைய வில்லை போன்ற தனுசு இருந்ததை பார்த்தான். அந்த வில் அந்த வில்லுக்கு பலர் காவல் காத்து கொண்டிருந்தார்கள். பலர் அதை பூஜித்தும் அலங்கரித்தும் வந்தனர். அந்த வில்லை கண்ணன் எடுக்கும்போது காவலர்கள் தடுத்தார்கள். எனினும் அவர்களையும் மீறி அந்த வில்லை கிருஷ்ணன் வெகு எளிதாக எடுத்தான். நாண் ஏற்றினான். அனைவரும் அந்த வீரச் செயலை பார்த்து கொண்டு இருக்கும் போதே ஒரு மத யானை கரும்பை முறிப்பது போல ஒரு நொடியில் அதை முறித்தான். காவலர்கள் எதிர்த்தார்கள். அவர்களை வதம் செய்தபின் பலராம கிருஷ்ணர்கள் கோகுலவாசிகள் தங்கியிருக்கும் உபவனத்திற்கு வந்தார்கள். பலராமனும் கிருஷ்ணனும் விளையாட்டாக வில்லை முறித்ததை கேள்விப்பட்ட கம்சன் பயந்தான். அவனுக்கு தூக்கம் பிடிக்கவில்லை. ஆனால் கனவு நனவு ஆகிய இரு நிலைகளிலும் தன் இறப்பை குறிக்கும் பல கெட்ட சகுனங்களையே கண்டான். மந்திர ஆலோசனை குழுவின் மத்தியில் கம்சன் அமர்ந்திருந்தான். அப்பொழுது பற்பல மல்யுத்த வீரர்கள் வாத்தியம் முழங்க அரங்கத்தை அடைந்தனர். கம்சனால் அழைக்கப்பட்ட நந்தகோபர்களும் காணிக்கையை செலுத்திவிட்டு மேடையில் உட்கார்ந்திருந்தார்கள். பலராமனும் கிருஷ்ணனும் குளித்து முடித்து வெளியே புறப்படும் நேரத்தில் மல்யுத்தத்திற்காக முழங்கும் துந்துபி நாதத்தை கேட்டார்கள். மல்யுத்தம் காண அரங்கவாசலுக்கு வந்தார்கள். அங்கே யானை பாகனால் ஏவப்பட்ட குவலாய பீடம் என்ற யானையை கண்ணன் பார்த்தான். அந்த யானை கிருஷ்ணனை எதிர்த்தது. தன் துதிக்கையால் அவனை பிடித்து கொண்டது. கிருஷ்ணன் அதன் தந்தங்களை பிடுங்கி அதனாலேயே அதனையும் அதன் பாகனையும் கொன்றான். அந்த யானை தந்தங்களை தாங்கிக் கொண்டு பலராமனும் கிருஷ்ணனும் ஒரு சில கோபர்கள் புடைசூழ அரங்கிற்குள் நுழைந்தார்கள். அவர்களை பார்த்து மேடையில் இருந்த ந நகரத்தாரும் தேச மக்களும் தமக்குள் பின்வருமாறு பேசிக்கொண்டனர். இவர்கள் ஹரி என்றும் நாராயணன் என்றும் பேசப்படும் சாட்சாத் பகவானுடைய திரு அவதாரங்கள். இவர்களே வாசுதேவர் இல்லத்தில் அவதாரம் செய்தவர்கள். கிருஷ்ணன் தேவகி வயிற்றில் பிறந்து கோகுலத்தில் வளர்பவர். ரோகிணி வயிற்றில் பிறந்தவர் பலராமன். இவர்கள் நந்தகோபர் வீட்டில் கோகுலத்தில் ரகசியமாக வளர்ந்தவர்கள் என்றனர். இதை கேட்டு ஆயர்பாடி கோபர்கள் மகிழ்ந்தனர். பின்பு கண்ணனும் பலராமனும் அவர்களுடன் சேர்ந்து ஆடி பாடி மகிழ்ந்தனர். சபையோர் பலராமர் கிருஷ்ணர்கள் இடையே வீர தீர செயல்களை மிகவும் பாராட்டினார்கள். கம்சன் இதை கண்டு மனம் கொதித்தான். அவனுடைய மீசை துடி துடித்தது. பற்களை நர நரவென கடித்தான். வெந்தனல் என வார்த்தைகளை அவன் வாய் உமிழ்ந்தது. கொட்டு துந்துபி முழக்கங்களை நிறுத்துங்கள். நந்தகோபனையும் வாசுதேவனையும் சிறையில் அடைத்து சிரித்து விடுங்கள். பலராம கிருஷ்ணர்களை ஊரை விட்டே விரட்டுங்கள் என்று தன் ஏவலர்க்கு ஆணையிட்டான். உடனே கிருஷ்ணன் கம்சன் மீது பாய்ந்தான். கிருஷ்ணன் பாய்ந்ததைக் கண்ட கம்சன் தன் கைவாளை உருவினான். வாள் தாங்கி நின்ற கம்சனின் வலக்கரத்தை கிருஷ்ணன் ஒரு கையால் உடும்பு பிடியாக பிடித்தான். மற்றொரு கையால் அவன் தலையை வளைத்து அரங்கத்தில் கீழே தள்ளினான். தரையில் விழுந்த கம்சன் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு அவனை கொன்றான். பகவானால் உயிரிழந்த கம்சனின் ஆன்மா திருமாலாகிய அவன் அவனுடன் இணைந்தது. கண்ணபிரான் நேரடியாக கம்சனை கொன்றான். கம்சவதம் முடிந்ததும் தேவர்களும் முனிவர்களும் மகிழ்ச்சி கடலில் மிதந்தார்கள். கண்ணனை வாழ்த்தி ஆடி பாடினார். கம்சன் கொல்லப்பட்டதும் அவனுடன் பிறந்த தம்பிகள் கண்ணனை எதிர்த்து பழிவாங்க வந்தார்கள். பலராமன் அவர்களை எளிதாக கொன்றான். கம்சன் இறந்ததும் அவனுடைய மனைவிமார்களும் மற்றும் உயிர் இழந்தோரின் மனைவியரும் அழுது புரண்டார்கள். கண்ணன் அவர்களுக்கு ஆறுதல் கூறினான். அதன் பின் தன் பெற்றோரை சிறையிலிருந்து விடுவித்தான். அவர்கள் கண்ணனை ஆறத் தழுவி அன்பு முத்தம் இட்டனர். பின்பர் கண்ணன் நந்தகோபரை வணங்கி, அப்பா, தாங்களும் தாயார் யசோதையும் என்னை சீரும் சிறப்புமாக வளர்த்தீர்கள். உங்களுக்கு நான் மிகவும் நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். தற்சமயம் நீங்கள் கோகுலத்திற்கு திரும்பிச் செல்லுங்கள். நானும் அண்ணனும் இங்கு நம் உறவினருடன் சில நாட்கள் தங்கியிருந்து அப்புறம் ஆயர்பாடிக்கு வருகிறோம் என்று கூறி பல பரிசுகளை நந்தகோபருக்கு வழங்கி அவரை வழியனுப்பி வைத்தார்கள். நந்தகோபரை வழியனுப்பும் முன்பே வாயு பகவானை அழைத்து தேவேந்திரனிடம் தேவேந்திரனிடம் இருந்து சுதர்சம் சுதர்மம் என்ற ஆசனத்தை கண்ணன் வரவழைத்தான். அதில் தன் பாட்டனாரான உக்கிரசேனரை அமர்த்தி பட்டாபிஷேகம் செய்துவிட்டு நந்தகோபர்களை ஆயர்பாடிக்கு அனுப்பி வைத்தான். பாலகாண்ட நிகழ்ச்சிகள் நாம் இப்பொழுது கிருஷ்ணனை குறித்து சிந்தித்தோம். வாழ்க வளமுடன். தங்களின் அன்போடு தமிழோடு தையல்.